வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் உங்களை சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இப்போ நான் ஒர்க் வலிக்கிட்டுட்டேன். வேலைக்கு போயிட்டு அங்கே எங்கட கடையில், எங்கட டெஸ்கோவில் இந்த ஒரு ரூபாய், ஒரு பவுன், ஒரு ரூபாயில் ஒரு ஒன் பவுன், இது இது ஒன் பவுன், இங்கே யூகே ஒன் பவுன் இது. இந்த ஒன் பவுனுக்கு என்னென்ன பொருட்கள் நாங்கள் வாங்கலாம் அங்கே போய் பார்க்க போகிறேன். ஃபர்ஸ்டாக இந்த ஒன் பவுனுக்கு என்னென்ன பொருட்கள். இது இந்தியா காசுக்கு நூறு ரூபாய். ஒன் பவுன் இந்தியா காசுக்கு நூறுரூபா இல்லை நூற்றி ஆறு ரூபா அப்படி வரும். இந்த ஒன் பவுனுக்கு நாங்கள் என்னென்ன வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். Let's go, என்னோட வாங்கோ, நீங்களும் ஒர்க்குக்கு என்னோட வாங்கோ. ஒர்க்கில் அங்கே போயிட்டு நான் வீடியோவை தொடர்றேன். இப்போ போக போகிறேன், அப்படியே போவோமா. அங்கே இப்போ வாழைப்பழம் பார்ப்போம். வாழைப்பழமும் பாருங்க, ஒன் கேஜி நைன்டி பி, தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான் வாழைப்பழம். சத்தியமாக எனக்கு இது என்ன வாழைப்பழம் மட்டும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இது என்ன வாழைப்பழம் என்று சொல்லி. இந்த வாழைப்பழம் தான் கூட இங்கே இருக்கும். இந்த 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 இப்படி பக்கில் அடித்தது இப்படி ஒன்று அப்படியே seventy eight P seventy eight P மட்டும்தான். பிறகு இங்கால நட்ஸுகள் அதுகள் இருக்குது. சும்மா இந்த நட்ஸ் அப்படியே ஒன் பவுன். இது பிஸ்தாஸ்டோ ஒன் பவுண்ட். மற்றது கஜுநட் அதுவும் ஒன் பவுண்ட் தான். அல்மனும் இந்த இந்த அல்மனும் ஒன் பவுண்ட் தான். இது எத்தனை கிராம்ண்டா? அறுபது கிராம் ஒன் பவுண்ட். அடுத்தது மாம்பழமா, மாம்பழம் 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 one ninety one ninety nine pence. ஆனால் கிளப் கார்ட் ப்ரைஸுக்கு இப்போ நைன்டி ஃபைவ் பி போகுது மாம்பழம். எங்களோட அன்னாச்சி பழம், அன்னாசி பழமும் நைன்டி நைன் பி தான். அடுத்தது கிவி, கிவியும் நைன்டி நைன் பி தான். இப்படியே வந்தால் எங்கால கிரேப்ஸ் எல்லாம் பயங்கர விலை, one eighty one eighty one eighty. இதுவும் எயிட்டி நைன் பி தான். அப்படியே வந்தால் எங்கால ப்ளூபெர்ரி விலை one fifty nine. Blueberry blueberry எல்லாம் பிளாக்பெரியும் த்ரீ பவுண்ட்.
எஸ், எங்கால வந்தாலும் மாம்பழம் ஆஃபர் போட்டிருந்தா முன்னுக்கு போடுவினம். மாம்பழம் நைன்டி ஃபைவ் பி, தொண்ணூற்றி ஐந்து ரூபா மட்டும்தான் ஒரு மாம்பழம். இங்கால பாருங்க ஆப்பிள், இதில் ஆறு ஆப்பிள் இருக்குது, அறுபத்தொம்பது ரூபா மட்டும்தான். உண்மையான விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும். இப்போ ஆஃபர் போடப்படியா அறுபத்தொம்பது பி, அறுபத்தொம்பது ரூபா மட்டும்தான். எஸ், இங்கால லட்டூஸ் இருக்குது, ரெண்டு பெரிய லட்டூஸ் ஃபிஃப்டி நைன் பி மட்டும்தான். உண்மையான விலை எழுபத்தி ஒன்பது ரூபா. இப்போ ஆஃபர் போடக்கூடிய ஐம்பத்தி ஒன்பது ரூபா லட்டூஸ். இங்கே பாருங்க ரேடிஸ், ரெட் ரேடிஸ், அது முப்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். இது எத்தனை கிராம்ண்டா இருநூற்றி நாற்பது கிராம், முப்பத்தி ஒன்பது ரூபா மட்டும். ஆனால் உண்மையாக ஐம்பத்தி ஒன்பது ரூபா. இப்போ ஆஃபர் போடுறபடியாக முப்பத்தி ஒன்பது ரூபா. அப்படியே வாங்கோ, இங்கே பாருங்கோ. சரி, எல்லாம் அஞ்சு ரூபா, அதெல்லாம் அஞ்சு ரூபா. அப்படியே பார்த்தா நான் ஆப்பிள் ஆல்ரெடி உங்களுக்கு காட்டிட்டேன். ஒன் பவுனுக்கு வேறு என்ன, ஜஸ்ட் ஒன் பவுனுக்கு பாருங்க ஒரு ஒரேஞ்ச் முப்பது முப்பது ரூபா மட்டும்தான். ஒரு ஒரேஞ்சின் விலை முப்பது ரூபா. அதெல்லாம் அதனால இங்கே ஒரு தேசிக்காய், ஒரு இது லெமன் முப்பது முப்பது ரூபா. ஒரு தேசிக்காய் முப்பது ரூபா பாருங்க. இங்கால லைம், இது இந்த தேசிக்காய் உண்டு இருபத்தி நாலு ரூபா, இருபத்தி நாலு பி. ஓ my God, பார்த்தீங்களா? மற்றது இந்த ஓரேஞ்ச் இப்போ ஆஃபர் போடுறபடியா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. ஆனால் ஆஃபர் இல்லாட்டிக்கு நூ நூறுரூவா முப் நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா இல்லாட்டிக்கு. இந்த பெரிய red grapes fruit, red grapes fruit இது ஐம்பத்தஞ்சு ரூபா. பாருங்க எப்படி என்ன பாருங்க மரக்கறிகள் விலை. இந்த பெரிய கேபேஜ் எழுபத்தி ஒன்பது ரூபா. இந்த கே கேபேஜ் இல்லை, இது லட்டூஸ், மறந்துட்டு நான் லண்டன் வந்த ஸ்டார்ல இதை கேபேஜ் வாங்கி வரத்த ஞாபகம் எனக்கு எல்லாமே. இங்கே அவக்கோடா, அவக்கோடா எழுபத்தஞ்சு ரூபா. ஒரு அவக்கோடா எழுபத்தஞ்சு ரூபா. இங்கே பாருங்க பீட்ரூட்டை பாருங்க, ஃப்ரெஷ் பிக்கிள்டு பீட்ரூட். இது கட் பண்ணி எல்லாம் வச்சிருக்குள்ளுக்கு நாள் உள்ளது தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, நாள் உள்ள பீட்ரூட். அப்படியே இங்கே வந்தா இது அந்த செரில்லியன்னு சொல்லி அது அது அறுபத்தி ஒன்பது ரூபா. இங்கே பாருங்க ஸ்ப்ரிங் ஆனியன், இந்த ஒரு ஹட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் ஐம்பத்தி ஒன்பது ரூபா. இந்த பெரிய ஹட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் இது ஒரு ரூபா. இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருப்பினோம், அதெல்லாம் விலையா இருக்கும். இந்த ஓட்டோ மெலோன் உண்டு அறுபது பி. இது மெலோன் ஃபிங்கர் உண்டு, அதுவும் அறுபது ரூபா தான். அடுத்தது ஆப்பிளும் கட் பண்ணி வச்சிருக்கிறோம் கிரேப்ஸும் போட்டு, அதுவும் அறுபது ரூபா தான். இங்கால வந்தால் இங்கால வந்தால் இந்த சலாட்டில் சலாட்டுக்குள்ள beetroot beetroot leaf one pound, mix leaf சலாட்டில் அதுவும் ஒன் பவுண்ட் தான். இங்கால வந்தால் ஒரு குக்கும்பர் எயிட்டி நைன் பி, எண்பத்தி ஒன்பது ரூபா ஒரு குக்கும்பர். சின்ன குக்கும்பர் பக்கத்தில் பேபி குக்கும்பர் அதாவது இருக்குது அஞ்சு இருக்குது, அதுவும் ஒன் பவுண்ட் தான். தக்காளி பழம்லாம் இல்லைன்னு பாருங்க, இங்கே பாருங்க. இது ஒன் பெப்பர் ஒன் பெப்பர் ஐம்பத்தொம்பது பி, ஐம்பத்தொம்பது ரூபா. இந்த ஒரு டொமாட்டோ ஆறு உள்ளது. இது கிளாசிக் ரவுண்ட் டொமேட்டோ தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ஆறு உள்ளது. எஸ், இதுவும் தான் செரி டொமேட்டோ, இதுவும் ஒரு ரூபா தான். டொமேட்டோ எல்லாம் ஒன் பவுனா இருக்கு. இங்கால வந்தா ஹேபேஜ், இந்த லீஃப் ஹேபேஜ் ஹேபேஜ் ஓயா ஹேபேஜ் இது இந்த பக்கோட பக்கோட அறுபத்தி ஒன்பது ரூபா. இந்த ஹேபேஜ் அதுவும் எண்பது ரூபா. இந்த ஹேபேஜும் எண்பது ரூபா தான். இது ஃப்ரெஷ் கிரீன் அதுண்ட இலை அதுவும் எண்பது ரூபா தான். இந்த ப்ரொக்கோலியும் எண்பத்தி ரெண்டு ரூபாயாம். இந்த ப்ரொக்கோலி இப்படி இந்த பக்கெட்டோட முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் நிற்கிது. கேரட் நல்ல ஃப்ரெஷ் கேரட் எண்ணூறு கிராமில் ஃப்ரெஷ் கேரட் ஐம்பத்தி ரெண்டு ரூபா. எண்ணூறு கிராம் ஐம்பத்தி ரெண்டு ரூபா. பாருங்க கேரட்டுன்ற விலையை. ஒரு காலத்துல எங்க ஊர்ல இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வித்தது ஒரு கிலோ கேரட். இது எண்ணூறு கிராமே ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான். அவ்வளவுதானங்க. மற்றது ஒரு உருளைக்கிழங்கு அது விலை தான். ஒரு கிலோ உருளைக்கிழங்கு எழுபத்தஞ்சு ரூபாயா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. இந்த பேபி பொட்டாட்டோ அறுபத்தி ஒன்பது ரூபா. இது எத்தனை கிராம் இருக்குண்டா, இதுவும் ஒரு கிலோ இருக்கு, அறுபத்தி அஞ்சு ரூபா.
இந்த ஒரு கிலோ வெங்காயம் ப்ரௌன் வெங்காயமும் நூறு ரூபாய் தான். இந்த ரெட் வெங்காயமும் நூறு ரூபாய் தான். எஸ், இதோட இந்த ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் வீடியோவை நான் முடிக்க போகிறேன். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்ட் ஒன் வீடியோ நான் அந்த ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோ போட்டது குயிக்காக ஒரு இருநூறு பேருக்கு மேலே பார்த்துட்டீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இங்கே யூகேயிலேருந்து இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு சொல்லிச்சுன்னா ப்ளீஸ் எனக்கு கருத்துகள் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ஒன் பவுண்ட்லையும் ஒரு நாள் ஃபுல்லாகவே நாங்கள் சாப்பிட்லாம், ஃபுட் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம், அப்படியான வீடியோக்களும் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த மிச்சம் க்ரோசரி செக்ஷன்லேயும் நான் எடுக்க இல்லை. மற்றது இது என்ன ஃப்ரெஷ் ஃபுட்டுகளும் எடுக்க இல்லை. மற்ற ஃப்ரோசன் ஃபுட்டுகளும் நான் இன்னும் எடுக்க இல்லை வீடியோ. அந்த வீடியோக்களும் தொடர்ச்சியாக இந்த சேனலில் நான் போடுவேன். அதுக்கும் எனக்கு நீங்கள் மிகப்பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லி என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவையும் ப்ளீஸ் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் Kaushi. Thank you all. Bye bye. Next week வரையும் வெயிட் பண்ணுங்க. க்ரோசரி வீடியோக்கும் அந்த ஃப்ரோசன் ஃபுட் ஃப்ரெஷ் ஃபுட் வீடியோக்களுக்கும் நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நான் ஹாலிடே இந்த வீக், நான் ஒர்க் போக மாட்டேன். நெக்ஸ்ட் வீக் போய் உங்களுக்கு எடுத்து போகிறேன். அதுக்கு இந்த குக்கிங் வீடியோக்கள், இந்த கைத்திறமைகள் வீடியோக்கள் வரும். அதுக்கும் உங்களை ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். பாய் பாய். என்னோட வீடியோ உங்களோட சந்திக்கிறேன். Thank you all. மிக மிக பெரிய நன்றிகள்.